Hi guys, welcome to Pavithra YouTube channel.
Aha.
So இன்னைக்கு உங்களுக்கு நான் என்ன காட்ட போறேன் அப்படின்னா ஒரு மினி vlog தான் உங்களுக்கு நான் காட்ட போறேன். ஓகே, ஸோ நான் இப்போ வந்துட்டு என் வீட்டில் இல்லை, நான் வந்துட்டு என்னோட ஃப்ரெண்டோட வீட்டில் இருக்கேன். நாங்கள் தஞ்சாவூர் கிளம்புறோம் ஆக்சுவலாக நாளைக்கு. Because என் ஃப்ரெண்டுக்கு வந்து மேரேஜ். ஸோ அதனால நாங்கள் எல்லாருமே கிளம்புறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேர்ள்ஸாக ஒரு அட்டி மாதிரி போட்டு ஜாலியாக ஃபன் பண்ணி வைப் பண்ணி அந்த மேரேஜ்க்கான அந்த ஒரு இது எடுத்துட்டு போகலாமே அப்படின்றதுனால we thought to spend time together. So அதனால நான் கிளம்பி இங்கே வந்துட்டேன். ஸோ இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு கோயில் கிளம்பி போக போகிறோம். அதுக்கப்புறம் நாங்கள் எப்பவும் யூஸ்வலாக சாப்பிட்ற கடையில் போய் சாப்பிட போகிறோம். அதெல்லாம் அந்த ஃபன்னான இதெல்லாம் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சந்தியா, சந்தியா ஹாய் சொல்லு. சந்தியா, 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 சந்தியா. என் ஃப்ரெண்டு வீட்டு மாடியிலேருந்து பார்த்தா, ஐ மீன் வீட்டிலேருந்து பார்த்தா லொக்கேஷன் இப்படி தான் இருக்கும். செமையாக இருக்குல்ல? குமரகுன்றம் முருகர் கோயிலுக்கு நாங்கள் போகிறோம். எதுக்குன்னா அவளுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும்னு சரியா வேண்டிக்கு போறாளாம். நானும் வேண்டிக்கு போறேன்.
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
ஸோ அப்படியே போயிட்டு பக்தி மோட் ஆன் பண்ணிட்டு கோயிலுக்கு போயிட்டு வர வழியில நாங்கள் நிறைய கடையில் சாப்பிடுவோம். பழைய மெமரிஸை ரீகலெக்ட் பண்ணிட்டு அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே, ஸோ நான் கோயிலுக்கு போயிட்டு உங்களை நான் சந்திக்கிறேன். பாய் கைஸ். இவ ஒருத்தி என்னை கடத்திட்டு போய் ஏதோ பண்ண போறா கைஸ்.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
வண்டியும் ஓட்ட தெரியல அவளுக்கு, இறங்குனாலும் இறங்க மாட்றா, எதுலயும் போய் முட்டிடுவா போல. என்ன பண்ண போறேன்னு தெரியல. சந்தியா ஒழுங்கா ஓட்டு சந்தியா. மாடு வயசு ஆகுது, நாய்க்கு வண்டி ஓட்ட தெரியல ஒழுங்கா. இதுல வந்துட்டு நான் வச்சிருக்க அதே மாடல் வண்டி வேற வச்சிருக்கா. என்ன பண்ணின்னு இருக்கான்னு எனக்கு தெரியல. வண்டி ஓட்ட தெரியல, வண்டி ஓட்ட தெரியல.
அசி பத்ரா எரும மாடு.
10ல போயிட்டு இருக்கா, உருட்டிட்டு இருக்கா வண்டிய.
பாவி.
வந்து என்ன பண்ணின்னு இருக்க, என்ன பண்ணின்னு இருக்க? அங்க இருந்து நான் ஓட்டிட்டு இருந்து எடுத்துட்டு வந்தா நாய்க்கு வண்டி ஸ்டாண்ட் எங்க இருக்குன்னு தெரியல, வண்டி பார்க் பண்ண தெரியல.
செருப்பு பிஞ்சிரும்.
அதான் அவளுக்கு என் ஹெல்ப் வேணுமா. நான் தான் இப்ப பார்க் பண்றேன். இங்க பார்க் பண்ண அவளுக்கு தெரியலையா.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
இதுதான் வந்துட்டு குமரகுன்றம் முருகர் கோயில். எவ்வளவு நம்மளும் பக்தி மோட ஆன் பண்ணிட்டோம். நாங்க எவ்வளவு சாதுவா இருப்போம், சாதுவா இருப்போம் நாங்க. செமையா இருக்குல்ல. இது பார்க்கும்போது உனக்கு என்ன ஞாபகம் வருது சொல்லு? இந்த ஸ்டெப்ஸ் பார்க்கும்போது இல்ல, அதை பார்க்கும்போது ஷாருக் கான் வந்துட்டு தீபிகா படுகோன் தூக்கிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு வரவங்களே நீங்க தூக்கிட்டு வரணும்னு நான் வேண்டிக்கு போறேன்.
திருப்பதி.
சரி, இப்பதாண்டி கூட்டினே வர. எனக்கு சத்தியமா தெரியாது இந்த மாதிரி கோயில் இருக்கிறதுன்னு.
நீ வந்தது இல்லையே,
என்கிட்ட சொன்னதே இல்லை. துரோகி.
நீ வந்ததே இல்லை.
வந்ததே இல்லையா? ஒரு காலத்துல வீட்டுல தான் நான் வந்துட்டு தங்கிட்டே இருந்தேன். எப்படி பேசுறா பாருங்க.
எங்க சாப்பிட போலாமா சாப்பிட போலாமா மட்டும் தான் கேட்குறேன். கோயிலுக்கு போலான்னு கேட்டதே இல்லை சார்.
இங்க இருந்து பார்த்தா குரோம்பேட்டே தெரியுது. சூப்பரா இருக்கு. அங்க யாரோ உட்காந்துட்டு இருக்க மாதிரி தானே இருக்கு.
ஆமா, அது மகி தான், மகி தான்.
ஆக்சுவலி நாங்க பயந்துட்டோம். அதை டக்குன்னு பார்த்தோன்னே யாரோ உட்காந்துட்டு இருக்காங்க அங்க அப்படின்ட்டு.
மகேஸ்வரி ஹஸ்பண்ட்.
மகேஸ்வரி ஹஸ்பண்டா? சந்தியா நன்றிடி இந்த கோயிலை கூட்டிட்டு வந்ததுக்கு. பின்னாடி இப்ப கோபுரம் அழகா தெரியுது இல்ல? நன்றிடி இந்த கோயிலை கூட்டிட்டு வந்ததுக்கு. உருப்படியா இன்னைக்கு ஒரு காரியம்.
கோபுரம் நல்லா இருக்கு.
சரி ஓகே பாய். சந்தியா போய் வண்டி எடுப்போம்.
நான் எடுக்க மாட்டேன்.
நீ தான் பெரிய ஆளாச்சு, போய் எடுப்போ.
நீ எடுத்து கூட நான் வண்டி ஓட்டுறேன்.
போய் எடு. அதெல்லாம் இல்ல, இது என்ன கதையா இருக்கு?
A few minutes later.
இன்னும் ஸ்பூன் கொடுத்துருங்க. என்ன பிடிக்காத, என்ன பிடிக்காத.
ஆக்சுவலா சுண்டல் வந்துட்டு சுண்டல் மாதிரி இல்ல, சுண்டல் சூப் மாதிரி இருக்கு. பட் டேஸ்ட் நல்லா இருக்கு. நாங்க வெற்றிகரமா சுண்டல் சாப்பிட்டு வந்துட்டோம். இப்போ வந்துட்டு அடுத்த டர்ன் நாங்க வந்துட்டு சாட் ஐட்டம் சாப்பிட போறோம். ஆனா நாங்க வந்துட்டு டயட்ல இருக்கோம். எங்க அந்த டயட்ல இருக்க மூஞ்ச காட்டு. என் தோழி வந்துட்டு ஆர்டர் பண்ண போயிருக்கா. ஆக்சுவலி இந்த இடத்துக்கு தான் நாங்கள் அப்பப்போ வருவோம். இங்கே நாங்கள் இருக்கும்போது அப்பப்போ இங்கே வந்து தான் சாப்பிடுவோம். இந்த கடை ரொம்ப ஸ்பெஷல் எங்களுக்கு. நாங்கள் வந்துட்டு இப்போ பழைய இதெல்லாம் நாங்கள் வந்துட்டு ரீக்ரியேட் பண்ணுறோம். நல்லா இருக்கு. இங்கே தான் நம்ம வருவோம். நல்லா இருக்கும்.
சரி.
இதுல இருக்கிறது அப்படியே இந்த மலைச்சாரல் மாதிரி தூவி அந்த தயிரோட டிப் பண்ணி டேஸ்ட் எல்லாம் சூப்பரா இருக்கு. ஆனா 4 பீஸ் தான் வச்சிருக்கான். தயிர் தான் சாப்பிட்டு இருக்கோம். அநியாயம் பண்றாங்கடி. 4 பீஸ். மூணாவது ரவுண்ட் பாக்குறீங்களா? மூணாவது ரவுண்ட். ஆனா நாங்க டயட்ல இருக்கோம்.
ஏய், எப்படி சாப்பிடுறது? இங்க இது மட்டும் வாங்குவேன் எப்பவுமே.
பன்னீர் சூப்பரா இருக்கும். சாப்பிட்டு உண்ட மயக்கத்துல இருக்கேன். டயட்டுன்னு சொல்லி கலோரிஸ்லாம் செக் பண்ணுவேன் கைஸ். ஆனா இன்னைக்கு ஒன்றும் பண்ணல. டயட்டும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை. இப்போ வந்துட்டு நாங்கள் வேலையில இறங்க போறோம். என் ஃப்ரெண்டோட பேக்லாம் பேக் பண்ண போறோம். அவ இன்னும் பேக் பண்ணல. ஸோ நான் வந்துட்டு அதை சேர்ந்து இப்போ பேக் பண்ண போறோம். பேக் பண்ணிட்டு நாங்கள் மருதாணி வைக்க போறோம். Jolly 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 jolly.
ஒழுங்காவே சரி. கசிங்க போய் போய் அயன் பண்ணல பைத்தியக்காரி.
அயன் பண்ணதை வச்சாச்சுமா. வச்சிட்டேன்.
அயன் பண்ண மாதிரி கசிங்க கசிங்க வச்சுட்டா பைத்தியக்காரி.
கசிங்லாம் இல்ல, உன் பேக்ல அவ்வளவுதான் இடம் இருக்கு.
சரி வை ரெண்டு.
2.
நான் வந்து என்ன,
நீ தானடி அதை வைக்க சொன்ன ஃபர்ஸ்ட்.
நான் என்ன போட ஃபர்ஸ்ட் நாளைக்கு என்ன போடுவோம் அதை எடுத்து வை.
நீ நான் தான் உன்கிட்ட கேட்டேன், நீ தான் அதை வெய்யின்ன.
வந்துட்டா நான் எடுத்து வைப்பேன், க்ளீனாக எடுத்து வைப்பேன்னு.
ஏடி நீ தானே, இது என்னங்க அநியாயமா இருக்கு. நீ தானே வைக்க சொன்ன, வீடியோ எடுக்க சொன்ன நாய மூஞ்சே இல்ல அதுல. பெரிய உடம்பையும் அதையும் மட்டும் எடுத்து வச்சிருக்கா. கண்ட எடுத்து எடுத்து வச்சிருக்கா பைத்தியக்காரி. ஒரு வீடியோ எடுக்க தெரியுதாடி? இல்ல என் மூஞ்சி தெரியல, வாய் வரைக்கும் எடுத்திருக்கா.
கழுத்துல இருந்தா எடுத்திருக்காளே. ஐயோ. நெக்ஸ்ட் வந்துட்டு டின்னர், தோசை சட்னி அதான் சாப்பிட போறோம். இது வந்து அடுத்த ரவுண்ட் மம்மி ப்ரிப்பரேஷன். இப்போ நாங்கள் வந்துட்டு டின்னர்லாம் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு நெயில் பாலிஷ் வைக்க போகிறோம். அதுக்கப்புறமா வந்துட்டு மெஹந்தி வைக்க போகிறோம். ஸோ நெயில் பாலிஷ் வந்து எனக்கு நான் வச்சுட்டேன், காட்டவா? இங்கே பாருங்க, நான் வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு என் ஃப்ரெண்டுக்கு நான் வச்சுவிட போகிறேன். அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் மெஹந்தி போட போகிறோம். ஜாலியாக இருக்குல்ல? மெஹந்தி போட்டாதான் ஒரு மேரேஜ்க்கான வைபே வரும், உங்களுக்கு தெரியுமா? அப்போ தாண்டி இதில் கேட்கும். மெஹந்தின்னு ஒன்று போட்டாதான் கையில மேரேஜ்க்கான வைபே வரும். அதனால தான் நான் வந்து கீழே இருக்க பொண்ணை தூங்கிட்டு இருந்தா தட்டி எழுப்பி வந்து போட்டு விடுமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கோம். அவ சாப்பிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா. அவ வந்ததுமே மெஹந்தி போட்டுட்டு அதை கொஞ்சம் ட்ரை ஆனதுமே குளிச்சுட்டு படுத்து தூங்குவோம். சொல்லுங்க, என்ன வேணும் உங்களுக்கு?
ஒரு 1/4 கிலோ இது.
ஆக்சுவலி இது நல்லா லிக்விடா இருக்குடி.
ஆமா.
நாங்கள் ஆக்சுவலி ஒரு கோட்டிங் வச்சிட்டோம். ஆனா அது என்னன்னா ரொம்ப திக்கா இருக்கு அந்த இது. அதனால அதே ஷேட்ல வேற ஒன்று எடுத்திருக்கோம், போட்டு பார்ப்போம். நல்லா இல்லைன்னா அழிச்சிட வேண்டியதுதான். இவ மட்டும் மெஹந்தி போட்டுக்கிட்டா, கீழ் வீட்டு பொண்ணோட நாங்க வர்றதுக்கு முன்னாடியே போட்டு இது பண்ணிக்கிட்டா. இப்போ எனக்கு மட்டும் லாஸ்ட் மினிட்ல அந்த பொண்ணை வந்து பாவம் தூங்கிட்டு இருந்தான், எழுப்பி கூட்டிட்டு வரா.
நானே வச்சு விடுறேன்னு சொன்னேன், கேட்டியா?
எதுக்கு? நீ எப்படி பென்சிலே நாய்க்கு ஒழுங்கா பிடிக்க தெரியாது, இதுல நீ வந்துட்டு மெஹந்தி வைக்க போறியா?
பிஞ்சிரும்.
நாங்க வந்துட்டு எங்க ஃப்ரெண்டு மகியை மிஸ் பண்றோம்.
ஆமா. அவ தான் இப்ப நாங்க நாளைக்கு மெகந்தி வைக்கிறதெல்லாம் பார்த்தோன்னா வச்சு செஞ்சுருவா எங்கள. எப்படி வச்சீங்க?
ஆமா, வயித்தெரிச்சல்லையே எங்க நகத்துக்கு எங்க கைக்கு எதுனா ஆயிடும்.
எப்படி பண்ணீங்க? ஆமா.
என் தலைவியை நான் இங்க ரொம்ப மிஸ் பண்றேன். கூப்பிட்டேன்,
மரியா பிரச்சனை கிடையாது. என்ன வேணா பண்ணுங்க.
என்ன வேணா பண்ணுங்க அப்படின்றா.
எனக்கு பிரச்சனையே கிடையாது.
மகின்ற ஒரு கேரக்டர் இருக்கு எங்க கேங்ல. அவளை வந்துட்டு நீங்க வந்துட்டு திருப்தி படுத்திட்டீங்கன்னா உலகமே அழிஞ்சு போயிடும்.
நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம்.
உலகம் அழிஞ்சு போயிடும். அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் நான் என் லைஃப்ல அந்த மாதிரி ஒரு பீஸை நான் வரைக்கும் பார்த்ததே கிடையாது.
ஏய், நானும் பார்த்ததில்ல.
நீயும் பார்த்தது இல்லைல்ல?
நானும் பார்த்ததில்ல.
ஐயோ, அவளை சமாளிக்க முடியாது கைஸ். அவகிட்ட நான் எவ்வளவு பொறுமையா இருந்திருக்கேன். நான் பொறுமைசாலின்றது எனக்கு எப்ப தெரியும்னா, அவ சண்டை போடும்போது நான் வாய் மூடிட்டு இருப்பேன். அப்பதான் எனக்கே தெரியும் எனக்கு அவ்வளவு பொறுமை இருக்குன்னு. அவ வாயை கட்டுப்படுத்த முடியாது.
ஏய், எனக்கு வந்து பொறுமையே கிடையாது. ஆனா நான் ரொம்ப வந்து ஒரு டைம்க்கு அப்புறம் எம்மா முடியல நான் போயிருக்கேன் நெறைய வாட்டி. அந்த மாரி தான்.
நாங்களே ஃபோன் கட் பண்ணிட்டு போயிருக்கோம். ஃபோன் பண்ண வந்துட்டு எடுக்காமலாம் போயிருக்கோம். அவ அவ்வளோ வெறுப்பேத்துவா. இப்ப கூட ஃபோன் பண்ணி எங்களை கேட்கிறா, என்ன பண்ணிருக்கீங்க ரெண்டு பேரும், என்னை விட்டுட்டு வந்துட்டீங்களே. அவ தான் வரலன்னு சொன்னான். அந்த மாதிரி வேணா ஒரு வினோதமான பீஸ் அது.
மெஹந்தி ஸ்டார்ட் பண்ணியாச்சு, முடிக்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணல, முடிக்க போகிறோம். கீர்த்தி நல்லா போட்டிருக்கடி, சூப்பராக இருக்குது. செம்மையாக இருக்குது. நைஸில் தாமரை தான் பயங்கரமாக போட்டிருக்கேன். நாங்கள் மெஹந்தி போட்டு முடிச்சாச்சு. இங்கே பாருங்க, மெஹந்திலாம் போட்டு முடிச்சாச்சு guys. That's it for today. இந்த vlog நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரியான vlogs கான்டென்ட்லாம் பார்க்கறதுக்கு மறக்காம என்னோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் பட்டனை மறக்காம தட்டி போயிருங்க. அப்பதான் நான் போற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஓகே, உங்களை நான் வேற ஒரு கான்டென்ட்ல வேற ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Until then, it's bye bye from Pavithra. Bye.